آمين آمين. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم إنا نسألك الإيمان مستقيما وفضلا دائما ونال الرحمة وعلما نافعا وعقلا كاملا وقلبا منورا وتوفيقا إحسانا وتوبة نصوحا وصبرا جميلا وأجرا أليما ولسانا ذاكرا ولسانا ذاكرا برحمتك يا أرحم الراحمين. اللهم يا مقلب القلوب ثبت قلوبنا على طاعتك. اللهم يا مصرف القلوب صرف قلوبنا على دينك. اللهم اكفنا بحلالك وعن حرامك وأغننا بفضلك عمن سواك. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னித்தல் புரியா அல்லாஹ். மன்னிப்பவர்களில் சிறந்தவன் நீந்தாண்டா யா அல்லாஹ். மன்னிக்கக்கூடியவன் நீந்தாண்டா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை நீ மன்னித்தல் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ மன்னிக்காவிட்டால் யாரும் எங்களை மன்னிக்க மாட்டார்கள்டா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எழுபது தாய்க்கும் நீ மேலான கருணை உள்ளவன்டா யா அல்லாஹ். எங்களுடைய பாவத்தை நீ மன்னித்தல் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ கடலளவு நுரை கடலுடைய நுரையளவு பாவம் இருந்தாலும் நீ மன்னிக்கக்கூடியவன்டா யா அல்லாஹ். ரஹ்மத்துள்ளவன்டா யா அல்லாஹ். எங்களுடைய பாவங்களை நீ மன்னித்தல் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை பெற்றெடுத்த தாய் தந்தவர்களின் பாவங்களை நீ மன்னித்தல் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய ஆசிரியர்களுடைய பாவங்களை நீ மன்னித்தல் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய உற்றார் உறவினர்களுடைய பாவங்களையும் மன்னித்தல் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், உலகில் வாழ்கின்ற முஸ்லிமான ஆண் பெண் அனைவருடைய பாவத்தையும் நீ மன்னித்தல் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், அனைவருக்கும் நீ உடல் சிகத்தான, உடல் சுகமான, உடல் ஆரோக்கியமான வாழ்க்கையை குடுறா யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீண்ட ஆயுளோடு வாழக்கூடிய பாக்கியத்தை குடுறா யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீண்ட ஆயுளோடு வாழும் பாக்கியத்தை குடுறா யா அல்லாஹ். ஆரோக்கியத்தோடும் வாழக்கூடிய பாக்கியத்தை குடுறா யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த ரமலான் மாதத்தில் நாங்கள் கேட்கக்கூடிய துவாக்களையும் நீ அமல்களையும் நீ பொருந்து கொள்றா யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், நாங்கள் இந்த ரமலான் மாதத்தில் நல் நல்ல அமல்கள் செய்யக்கூடிய மீது நல்ல அமல்கள் செய்யக்கூடிய பற்றுதலை அதிகமாக்குடா யா அல்லாஹ். பாவத்தை விட்டும் தீமைகளை விட்டும் எங்களை வெறுக்கச் செய்டா யா அல்லாஹ். யா அல்லாஹ், அதற்கு உன்னுடைய ஒத்தாசை வேணும்டா யா அல்லாஹ். யா அல்லாஹ், உனது கோபத்தால் நாங்கள் நரக நெருப்பு எங்களுக்கு என்றென்றும் தடை செய்டா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய உன்னுடைய கோபத்தை விட்டும் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுறா யா அல்லாஹ். உன்னுடைய திரு பொருத்தத்தை அடைவதற்கு நாங்கள் வழிகாட்டுதலை கொடுறா யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஷைத்தான் எங்களை வழிகெடுக்கும் வாய்ப்பை நீ கொடுக்காதடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு அதிக அதிகமாக உன்னை நினைக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுறா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு ஹஜ்ஜு உம்ராக்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுறா யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த ஹஜருல் அஸ்வத் கல்லை முத்தமிடக்கூடிய பாக்கியத்தை கொடுறா யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த ரமலான் மாதத்தில் எங்களுக்கு உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுறா யா அல்லாஹ். வருகின்ற வருகின்ற ஹஜ்ஜு மாதத்தில் எங்களுக்கு ஹஜ்ஜு செய்யக்கூடிய பாக்கியத்தை நீ கொடுறா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை நீ சஃபா மர்வாயில் ஓட வைடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் காபா திரையை பிடிச்சி நாங்கள் துவா செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு கொடுறா யா அல்லாஹ்.
யா அல்லாஹ், அரஃபாவில் தங்கக்கூடிய பாக்கியத்தை கொடுறா யா அல்லாஹ். யா அல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ரவுலா ஷரீஃபை கண்டு களிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுறா யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஜன்னத்துல் பக்கீல் அடக்கம் செய்யக்கூடிய பாக்கியத்தை நீ கொடுறா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு நீ திடீர் மரணங்களை விட்டு பாதுகாப்பு கொடுறா யா அல்லாஹ். ஆஸ்பத்திரி செலவை விட்டும் எங்களை பாதுகாப்பு கொடுறா யா அல்லாஹ். ஆஸ்பத்திரி நாங்கள் வேதனைப்பட்டு நாங்கள் மௌத்தார்ந்து எங்களுக்கு பாதுகாப்பு கொடுறா யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஹார்ட் அட்டாக்கள் போன்ற கொடிய மௌத்துகளை விட்டு எங்களுக்கு பாதுகாப்பு கொடுறா யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த ரமலான் மாதங்களை நாங்கள் கேட்கக்கூடிய அனைத்து துவாக்களையும் நீ கபூல் செய்து கொள்றா யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் இஹ்ராம் துணி கட்டிய நிலையில மௌத்தாகக்கூடிய பாக்கியத்தை நீ கொடுறா யா அல்லாஹ். உன்னை தொழுது சஜிதாவின் மௌத்தாகக்கூடிய பாக்கியத்தை நீ கொடுறா யா அல்லாஹ். யா அல்லாஹ், கேவலமான முறையில் மரணிக்கிறது விட்டும் எங்களுக்கு நீ பாதுகாப்பு கொடுறா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை நீ இந்த உலகத்தில் கேவலப்படுத்தி விடாதடா யா அல்லாஹ். நல்ல முறையில் நீ எங்களை ஆக்கியல் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த ரமலான் மாதத்தில் நாங்கள் ஒரு ஒரு தராவியை கூட விடாமல் தொழக்கூடிய பாக்கியத்தை நீ கொடுறா யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் ஈத்திகாஃப் இருக்கக்கூடிய பாக்கியத்தை நீ கொடுறா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய எங்கள் எங்கள் எங்களுடைய யார் யாரெல்லாம் திருமணமாகாமல் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு நீ திருமண பாக்கியத்தை கொடுறா யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுக்கு தகுந்த ஜோடியை நீ அமைத்து கொடுறா யா அல்லாஹ். யா அல்லாஹ், யார் யாரெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு நீ குழந்தை பாக்கியத்தை கொடுறா யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த குழந்தையை சாலிகான குழந்தையாக ஆக்கி அல்புரி யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த குழந்தை தீனுக்காக அர்ப்பணம் செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுறா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை நீ அதிக அதிகமான குர்ஆன் ஓதக்கூடிய பாக்கியத்தை நீ கொடுறா யா அல்லாஹ். குர்ஆனை விளங்கி ஓதக்கூடிய பாக்கியத்தை கொடுறா யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த குர்ஆன் படி நீ நாங்கள் வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுறா யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஆயிஷா நாயகியிடம் ரசூல்லா எப்படின்னு கேட்கும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனை போன்று என்று சொன்னார்களடா யா அல்லாஹ். அதே போன்று எங்களுடைய வாழ்வை நாங்கள் குர்ஆனாக மாற்றி வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுறா யா அல்லாஹ். யா அல்லாஹ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னிடம் எந்தெந்த துவா எல்லாம் கேட்டார்களோ அது எனக்கு எங்களுக்கு கொடுறா யா அல்லாஹ். யா அல்லாஹ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதெல்லாம் உன்னிடம் பாதுகாப்பு தேடினார்களோ அது எங்களுக்கு பாதுகாப்பாக்கி அருள் புரி யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு நீ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையெல்லாம் செய்ய சொன்னார்களோ அதை செய்து வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுறா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை நீ மரணிக்கும் பொழுது நல்ல முறையில் மரணிக்க வைடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், மரணித்ததற்கு பிறகு கபருடைய வாழ்க்கையை நீங்கள் அதாபாக அபா அதாபான வாழ்க்கையை எங்களை ஆக்கி ஆக்கி விடாதடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், கபருடைய கேள்வி கணக்கிலே நாங்கள் உடனே உடன் உடனுக்குடன் பதில் சொல்லக்கூடிய பா பாக்கியத்தை கொடுறா யா அல்லாஹ். யா அல்லாஹ், மன் ரப்புக்கு என்று கேட்பார்களடா யா அல்லாஹ். அது இப்போ சொல்ல அப்போ யா அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய பாக்கியத்தை கொடுறா யா அல்லாஹ். மன் தீனுக்கு என்று கேட்பார்களடா யா அல்லாஹ். தீன் ரசூல் தீன் இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய பாக்கியத்தை கொடுறா யா அல்லாஹ். யா அல்லாஹ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அவர்களை காட்டி இது யார் என்று கேட்பார்கள்டா யா அல்லாஹ். அப்பொழுது முத்து முகமது கண்மணியான ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்லக்கூடிய பாக்கியத்தை நீ கொடுறா யா அல்லாஹ். யா அல்லாஹ், அதற்கு இந்த உலகத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலோ நினைவிலோ கண்டு களிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுறா யா அல்லாஹ்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உருவத்தை எங்களுக்கு காட்டுடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்கள் மவுத் நாங்கள் மவுத்தாகும் தருவாயில் அவர்களுக்கு எங்களுக்கு திரு கலிமாவை சொல்ல சொல்லிக் கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுறா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை நீ எங்களுக்கு எல்லா விதத்திலும் நீ பரக்கச் செய்டா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எவ்வளவோ கஷ்டங்கள் இருக்குடா யா அல்லாஹ். அந்த கஷ்டங்களை எங்களுக்கு தெரியுமா தெரியலடா யா அல்லாஹ். ஆனால் உனக்கு கண்டிப்பாக எங்களுடைய தேவையிலும் எங்களுக்கு கஷ்டங்களும் தெரியுடா யா அல்லாஹ். அதை நிறை நிறை நிறைவேற்றி வைடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் கேட்டும் கேட்க மறந்த அனைத்தையும் நீ அறிஞ்சவன்டா யா அல்லாஹ். அதை அனைத்தையும் நீ கபூல் செய்து கொள்றாயா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்கள் எதெல்லாம் கேட்டார்களோ அதையும் நீ கபூல் செய்து கொள்றாயா அல்லாஹ். யார் யாரெல்லாம் எங்களுக்கு துவா செய்ய சொன்னார்களோ அவருடைய அனைத்து துவாக்களையும் நீ கபூல் செய்து கொள்றாயா அல்லாஹ். யா அல்லாஹ், யார் யாருக்கெல்லாம் என்னென்ன ஹாஜத்துகள்லாம் இருக்கின்றதோ அந்த ஹாஜத்தை நிறைவேற்றி வைடா யா அல்லாஹ். ஹலாலான ஹாஜத்தை நிறைவேற்றி வைடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஹலாலை பேணி வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுறா யா அல்லாஹ். அறாமை விட்டு ஓடக்கூடிய பாக்கியத்தை கொடுறா யா அல்லாஹ். அறாமை நினைச்சு கூட பார்க்கக்கூடாதுடா யா அல்லாஹ். வட்டிங்கிற பெரும் பாவத்தை செய்யறதை நினைச்சு கூட பார்க்கக்கூடாதுடா யா அல்லாஹ். அதை விட்டு நீ பாதுகாப்பு விடுறா யா அல்லாஹ். யா அல்லாஹ், இக்காலகட்டத்தில் யார் யாருக்கெல்லாம் அந்த புதிதாக வரக்கூடிய அந்த லோன், இஎம்ஐ போன்ற வட்டி இன்னும் புதிதாக இருக்கிறதோ அதை விட்டும் எல்லாம் பாதுகாப்பு கொடுறா யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த துவாவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொருட்டாலும் நாதாக்கள் வலிமார்கள் பொருட்டாலும் கபூல் செய்து கொள்றாயா அல்லாஹ். யா அல்லாஹ், இஃப்தாரில் பொருட்டாலும் கபூல் செய்து கொள்றா யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ சொல்லியிருக்கடா யா அல்லாஹ், ஒரு அடியான் இஃப்தார் நேரத்துக்கு இஃப்தார் நேற்று நேரத்தில் கேட்கக்கூடிய துவா என்பது கபூலாகும் சொல்லியிருக்கடா யா அல்லாஹ். இந்த துவாவை நீ கபூல் செய்து கொள்றா யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த துவாவை நீ கபூல் செய்து கொள்றா யா அல்லாஹ். ரப்பி ஸித்னி இல்மா, ரப்பி ஸித்னி இல்மா, ரப்பி ஸித்னி இல்மா. யா ரப்பி அத்திலனா இல்மன் ஃபௌமன் கமா தீத யா ரப்பனா லிஷேக் கஸாலி. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். ரப்பி ஆமீன் ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.